அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதிப்புரை அல்லது அறிமுக உரை எப்படி எடுத்துக்கிறது தெரியல. ஓரளவுக்கு முழுமையா நாவல் பற்றின விமர்சனங்கள், அதுல எது நல்லா வந்திருக்கு எது நல்லா வரல அப்படிங்கிற விஷயங்களை ஓரளவுக்கு விரிவாக பேசின கே.என். செந்தில் அவர்களுக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் சுஜித் நளினி அவருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவர் வந்து படிச்சு காட்டினதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் நான் எழுதணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாவல் படிக்காம வந்திருந்தவங்களுக்கு கண்டிப்பா அவங்க ரெண்டு பேர் பேசும்போது கண்டிப்பா போர் அடிச்சுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன பேசுறாங்க, என்ன இவ்வளவு கேரக்டர்ஸ் நேம் சொல்றாங்களே, என்ன நடக்குது அப்படின்னா இது வந்து என்ன பிரச்சனைனா, நாவல் வந்து பிளாட்டை சொல்ல முடியாது. இது வந்து பிளாட் ஓரியன்ட் ஸ்டோரி தான், இது ஒரு ஸ்டோரி தான் ஆக்சுவலா. பட் அதை வந்து அது சொல்றது கொஞ்சம் சிக்கலானது. ஏன்னா லேயர்ஸ் எல்லாமே பின்னி பிணைஞ்சு இருக்கிறதுனால எங்கேருந்து எடுத்து எதை சொல்றது, எதை முக்கியமா சொல்றது, எதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலானது. நான் வந்து என்ன பேச சொன்னா கூட எனக்கு பேச தெரியாது. ஏதோ எழுத்தம் அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் சில விஷயங்கள் அவங்க பேசுனதுலேருந்து நான் மாறுபடுறோம்னு சொல்ல முடியாது. அது அவங்க கேள்விகள்லாம் வேற கேட்டிருக்காங்க, கொஞ்சம் கஷ்டமான கேள்விகள், அதுக்கான பதில் மட்டும் சொல்றேன். முதலாவதாக கே.என். செந்தில் சொன்ன அந்த விஸ்வபுரத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருந்தாரு. எனக்கு விஸ்வபுரம் வந்து ரொம்ப பிடித்த நாவல். நான் ஒரு 4 முறை அதை படிச்சிருக்கேன் ஒரு கடந்த 10 ஆண்டுகள்ல. ஆனா நான் இப்ப வந்து அடைந்த இடம் என்னன்னா, விஸ்வபுரம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இப்போ இந்தியாவோட பாரதம் ஜெமம் வந்து பாரதம் அப்படிங்கிற ஒரு நிலவியல், அதுல இருக்க வாழ்க்கை, அவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு தத்துவத்துக்குள்ள கட்டுறாரு. இந்த தத்துவம் தான் தீர்மானிக்குது அப்படிங்கிறத கட்டுறாரு. ஆனா நான் வந்து அதுல அதை அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னாலும், நான் வந்து இந்த ரியாலிட்டியில அப்படி ஒண்ணு இல்லை அப்படிங்கிறத, இந்த ஞான சபைகள், இந்த தத்துவங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இப்போ எப்படி நம்ம இலக்கியம் ஒரு 10 பேருக்குள்ள பேசி அப்படியே வீட்டுக்கு போறோமோ அப்படியான விஷயங்கள் தான் காலம் முழுக்க இருந்திருக்கும். அது பெரிய அளவு ஆதிக்கம் செலுத்துற ஒரு விஷயமா இருந்திருக்குங்கிற ஒரு மறைமுகமா ஒரு ஆளுமையை செலுத்திருக்கலாம். ஆனா அதுல விஸ்வபுரத்துல வந்து எல்லாமே அதுதான் தீர்மானிக்குது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அதுல நான் மாறுபடுறேன் அப்படிங்கிறதுனா வந்து கேலியும் கிண்டலும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா, சொல்லியிருந்தாரு. ஒரு ரியாலிட்டிக்கு நான் வர்றேன் அப்படிங்கிறத லெனின் சொல்லியிருந்தாரு. அதாவது நான் தீவிரமான விஷயங்கள் போறேன், பட் அந்த கேலி கிண்டல்கள் அந்த ரியாலிட்டிக்கு வரேன் அப்படின்னா நான் அதை மறுக்கிறேன். அந்த சொல்ற விஷயங்களை நானே மறுக்கிறேன். நாவல் முழுக்க அந்த போக்கு இருந்துட்டே இருக்கும். ஏன்னா எனக்கே அது ஒரு அவநம்பிக்கையில சொல்லப்பட்டது. அதே மாதிரி இந்த ஞானம் அப்படிங்கிறது வந்து இந்த சபைகள்ல இருக்கிற மனிதர்கள், பெரிய மனிதர்கள், இவங்களுக்கு கிடைக்காதது வந்து ஒரு வாழ்க்கை முழுக்க துன்பத்துல இருக்கிற ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு எண்ட் ஆஃப் the லைஃப்ல வந்து அவனுக்கு அது கிடைக்குது. அவன் நிறைய பாவங்கள் செஞ்சவன், அந்த புண்ணியங்கள் பாவங்கள் இல்லாம அவனுக்கு ஒரு அது வந்து ஒரு உண்மையான ஞானமா கூட இல்லாம இருக்கலாம். ஆனா அவனுக்கு வந்து ஒரு ஒரு சால்வேஷன் வந்து கடைசியா ஏற்றுறான். அப்படிங்கும்போது இந்த ஏடுகள்ல நமக்கு சொல்லப்பட்டது எல்லாமே வந்து அவ்வளவு நம்ப தகுந்த நம்ம அதை நம்பலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில இருந்து அது நினைக்கிறேன். அதுல இருந்து விஷ்ணுபுரத்துக்கு வந்து நான் அப்படின்னு நினைச்சேன். ஸோ விஷ்ணுபுரத்துல இருக்கிற சில விஷயங்கள் நினைவூட்டலாம். பட் விஷ்ணுபுரம் வந்து அது தீவிரமா நம்புது, தத்துவங்களை நம்புது, தத்துவங்கள் மீது தான் என் பாரதம் எழுந்திருக்கு அப்படிங்கிறது வந்து விஷ்ணுபுரம் நம்புது. நான் அதை நம்பாம அது ஒரு சிறிய பகுதி தான் தத்துவங்கள் வந்து, அது பெரிய முக்கியத்துவம் இல்லை சரித்திரத்துல அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு தவறாம இருக்கலாம். அந்த பார்வையிலேருந்து எழுதப்பட்டதுதான் நாவல். அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் நினைவூட்டுறது வந்து நானே இப்போ ஒரு கேம்ஸ்ல வந்து ஒரு புளிய உதாரணம் சொல்லி சொன்னார். மலர்கள் வந்து மஞ்சள் நிற மலர்கள் வந்து புளிய வந்து அவனுக்கு தோன்றினது. இது வந்து எல்லாருமே சங்க இலக்கியங்கள் படித்தவங்களுக்கு தெரியும், சங்க பாடல் தான். எனக்கு வந்து இந்த சங்க இவருமே எதையுமே நிறைய வார்த்தைகள் தான், அது சங்க இலக்கியங்களோட வார்த்தைகள் தான். எனக்கு அந்த ஓரளவுக்கு பன்முக வாசிப்பு உண்டு, ஓரளவுக்கு தமிழ் வாசிப்பு உண்டு, ஒரு 10 ஆண்டுகளாகவே உண்டு. அதனால எனக்கு அந்த மொழி வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. சங்க இலக்கியங்கள் அது என்ன பிரச்சனைனா, நம்ம நிறைய படிக்கும்போது அந்த பாதிப்பு வந்து இருக்குது. அது இல்லாம உலக இலக்கியங்கள் படிக்கும்போது அவர் வந்து இதை சொன்னாரு, பிரதர்ஸ் கர்மா சொல்ல ஒரு உதாரணத்தை சொல்லி சொன்னாரு. அதுல வந்து ஒரு பாதிரியாருக்கு வந்து உடல் இறக்கும்போது உடல் வந்து துர்நாற்றம் வீசுறது வந்து இதுல வந்து ஞான சபை ஞான குருக்கு வந்து உடல் துர்நாற்றம் வீசுறது நினைவூட்டுறது. இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க. அந்த ராணி கதாபாத்திரமே வந்து அந்த நகரோட அறிவை வந்து ஒரு சாளரம் சன்னலுக்கு அருகில் அமர்ந்து வேடிக்கை மட்டும் பார்க்கிறவனா இருக்கும். இதுவே நான் எழுதியிருக்கேன். பட் பின்னால யோசிச்சு பார்க்கும்போது அது லாஸ்லோ அப்படிங்கிற ஒரு ஹங்கேரியன் ரைட்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு பயன்படுத்துற ஒரு விஷயம். ஒரு நகரோட அறிவை வந்து ஒரு கதாபாத்திரம் வந்து சன்னல் அருகில இருந்து பாக்குற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கே அது மாதிரி நிறைய இருக்கிறது படிக்கும்போது. ஸோ திரும்ப பார்க்கும்போது நிறைய படிச்சுட்டு நம்ம எழுதும்போது ஒரு சிக்கல் அந்த ஒரு விஷயம் இருக்கு, அது நினைவூட்டலாம். அந்த நிறைய படிக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் என்னோட நினைவூட்டலாம். அது ஆரோக்கியமானதா இல்லை அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் என்ன நம்புறேன்னா, ஒரு விஷயம் இன்னொரு நல்ல பிரதியோ ஒரு வகையில நினைவூட்டுது அப்படிங்கிற வகையில அது ஒரு மாதிரி ஓகே, ஏதோ உருப்படியா இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாமே தவிர, ஆனா கேம் செந்திலோட பார்வை வந்து அதுல வந்து அசல் தன்மையை நம்ம அதை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது அவரோட பார்வை, அந்த தீவிர பார்வையை நான் ஏற்றுக்கொள்றேன். அப்புறம் வந்து லெனின் வந்து ஒரு 4 கேள்வி கேட்டாரு, நான் மறந்துட்டேன். என்ன கேள்வி கேட்டிருந்தாரு? எழுதி வச்சிருக்கீங்களா? அது சொல்றேன். அது என்னன்னா, ஒருத்தன் வந்து இது வந்து ஒரு சிக்கலான இது பதிலே காண முடியாது. வந்து ஒருத்தன் வந்து நான் நரேட்டர் வந்து கதை சொல்லிட்டு போறேன், இந்த மாதிரி காந்தர்வங்கிற வந்து ஒரு காவியத்தை அரங்கேற்ற போறான், அதை வந்து அவன் காவியம் வந்து நிராகரிக்கப்படுது, இந்த இதெல்லாம் இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அவன் காவியத்துக்குள்ள இன்னொரு காந்தர்வங்கிறவன் ஒருத்தன் வரான். அவன் வந்து அதை அவன் வந்து என்ன பண்றான்னா ஒரு கூத்து இசைக்கிறவனா வரான். நாவல் பாதி தூரம் போகும்போது என்ன சொல்லிடுறோம்னா, நானு காவியம்லாம் ஒண்ணு கிடையாது, கூத்து. அது தொடக்கத்திலே சொல்றோம், கூத்து, ஒரு கூத்து இசைக்கிறான், அதுல வந்து இரவாடி திருமேனின்னு ஒரு சொற்கள் இருக்கு. அப்ப ஆக்சுவலா இது வந்து காவியம் கிடையாது, ஒரு கூத்து பாடல் தான். அப்படிங்கும் போது இந்த ரெண்டு பாசிபிலிட்டியுமே வருது. எவன் நிஜம், யார் யார சொல்றா அப்படிங்கறத வந்து இவன் வந்து கூத்து பாடகன் வந்து இன்னொரு கல்வன் பத்தின கதையை சொல்றானா, இல்ல உண்மையாவே ஒரு கல்வன் வந்து காவியத்துல அரங்கேற்ற போறவன் வந்து இன்னொரு கூத்து அரங்கேற்றவனை பத்தி சொல்றானா அப்படிங்கிற ஒரு குழப்பம். இது விடுவிக்க முடியாத ஒரு முடிச்சுதான். ஸோ இது வந்து வியாசர் மகாபாரதத்துல சொல்லுவாங்க, வியாசர் தான் எழுதினாரு. வியாசரே வந்து மகாபாரதத்துக்குள்ள ஒரு பாத்திரமா வருவார், ஒரு ஆசிரியர் மாதிரி வர்ற மாதிரி வருவார். ஸோ இது இருக்கிறதா. அதே மாதிரி வந்து இந்த ஒரு வேசைகிட்ட போய் ஒரு கவிஞன் போய் வந்து சரணடைகிறது வந்து இது வந்து ஜெயமோகன் முன்னாடியில இருந்தே அது சொல்லப்படுற விஷயம் தான். அது வந்து கம்பருக்கே சொல்ற விஷயம் தான். அதனால என்ன பார்த்தீங்கன்னா கம்பரை போல் இவன் விதி மாறுது அப்படிங்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். கம்பர் இடத்துல நம்ம நிறுத்திக்க முடியாதுங்கிற ஒரு கான்சியஸ் இருந்தாலும் அவன் விதியும் அப்படி போகுதுங்கிறது இருக்கு. ஏன்னா கம்பருக்கு அது சொல்லுவாங்க. ஜெயமோகன் அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வரலாம். அப்புறம் வந்து இன்னொரு கேள்வி என்ன சொல்லி, மூன்றாவது கேள்வி அது வந்து அதை சொல்லணும்னா நம்ம நாவலே திரும்ப சொல்லணும். அவரே நிறைய கதை சொல்றாங்க. ஏன் வந்து சாம்பனை மட்டும் அது பாதிக்கவில்லை அப்படிங்கிறது எனக்கே அது பிளாங்க் அவுட்டா தான் இருக்கு. ஏன்னா அது வந்து முன்ஜென்ம தொடர்பு மாதிரி இருக்கும். அந்த பெண்ணுக்கும் அவனுக்கும் ஒரு முன்ஜென்ம தொடர்பு மாதிரி இருக்கும். அதுவுமே ஒரு எப்படி சொல்றது ஒரு பவுண்டடா இருக்கும், அதை பிரிக்க முடியாது, எதுவும் தொடக்க முடிவு அப்படிங்கிறது இருக்காது. அதனால அது வந்து நம்ம அது லாஜிக்கா அதை அப்ரோச் பண்றது கொஞ்சம் கஷ்டம். படிச்சுட்டு நம்ம அதை குழம்பி போலாமே தவிர அது லாஜிக்கா ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அது மாதிரி நான் நாவல்ல நிறைய இடங்கள் இருக்கு. ஆமா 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 ஆமா, எனக்கே மறந்துட்டேன் சொல்ற மாதிரி. நான் நாவல்ல எதுவுமே கோட் பண்ண விஷயங்கள் இப்ப லெனின் வந்து நிறைய சொற்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. நம்ம முடிச்ச ஒரு 4-5 மாசம் ஆச்சா, இந்த புத்தகம் வெளியில வந்த பிறகு இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணுமா, எங்க பயன்படுத்தணும் அப்படின்ற யோசனை தான் எனக்கு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அதனால வந்து நம்ம அந்த பிளாட்டுக்குள்ள இருக்க விஷயங்கள் எனக்கு பதில் சொல்ல முடியல. அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் பேச நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த ஒரு வரியை ஒன்று சொல்லியிருந்தாரு, சரித்திரத்தில் நிலைக்கும் காவியங்கள் அசட்டுத்தனமான பெருமைக்கும் விளக்க முடியாத அலட்சியத்திற்கும் தலைப்படும். ஆனால் இருளில் தொலைந்து மண்மூடிய காவியங்கள் புவியை படைத்தபின் மறைந்து போன தெய்வத்தை போல் மனிதர்கள் பால்படுத்த முடியாத ஒரு நிலையை அடையும் அப்படிங்கிறது. இதை நான் சொல்லணும்னா கொஞ்சம் அரகண்டா தோணலாம். பட் எனக்கு என்னன்னா இந்த நாவல் வந்து ஒரு 4 வருஷமா ஒரு நம்ம வாகனங்கள்ல பயன்படுத்துற ஒரு கிளட்ச் மாதிரி தான் எனக்கு பயன்படுத்தி இந்த நாவல். தினசரி அதுல ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எப்படி அது நேரம் செலவிடுறது வந்து என் வாழ்க்கை வந்து கொஞ்சம் தடம் புரண்டு அங்க இங்க ஒழுங்கு இல்லாம இருந்தப்போ அது ஒரு ஒரு எப்படி சொல்றது டிசிப்ளின், டெய்லியும் ஒரு 2 மணி நேரம் ஒரு டிசிப்ளினா வேலை செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு நாவல் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் அதுல போணுச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் இப்போ மிஸ் பண்றேன். ஏன்னா அது புத்தகமா வந்த பிறகு எனக்கு அது என்ன பிரச்சனைனா அது ஒரு ப்ராடக்டா மாறி எல்லாரும் கைக்கும் போகும்போது அதுல வர ஒப்பீனியன்ஸ் அது பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும் எல்லாமே பெரிய கூச்சம் ஏற்படுது நமக்கு. இதை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட நம்மளை பத்தி ஒரு உதாரணம் கூட சொன்னாங்க, நம்ம உடல்ல இருந்து ஒரு பாகத்தை வெட்டி இழுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அவன் காவி மரம் கேட்டும் போதே அது ஒரு சுமையை தான். எனக்கு வந்து இது ஒரு சுமை மாதிரி தான் இருந்தது நாவல். எனக்கு பெரிய அது ஒரு மகிழ்ச்சியாக அப்படி கிடையாது. நாவல் எழுதும் போதும் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியல, ஒரு அன்றாட வேலையா இருந்தது. முடிச்சு அது நாவலுக்கு வரவேற்பு நிறையவே இருக்கு. அது வந்து குறை சொல்லக்கூடாது. நிறைய பேர் எழுதுறாங்க, பாராட்டுறாங்க, அந்த அது மரியாதை இருக்கு. பர்சனலா வந்து எனக்கு வந்து அதுல ஒரு பெரிய ஒரு நிறைவு அது மாதிரி எட்ட முடியல. அது ஏன்னு தெரியல, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. இதுல நாவல்ல நான் எழுதியிருந்த ஒரு வரியை கூட நான் இதுல சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் முறையாக தனது காவியத்தின் மீதே அவனுக்கு வெறுப்பு தோன்றியது. இனி இதை சுமப்பதும் இழப்பதும் ஒன்றுதான். இது காலம் தன்னை சொற்களில் கரைத்துக் கொள்ள வேண்டி உருவாக்கிய வெற்று மாயை. இந்த மனிதர்கள் இப்படியே தான் இருப்பர். என் காவியத்தை படித்து கண்ணீர் வடிப்பவனே மறுவேளை மாமிசத்திற்காக என்னை விட்டு விடுவான். இது என்னன்னா, எனக்கு எழுதும் போதே என்னோட ஒர்க் மேல இருக்கிற ஒரு அவநம்பிக்கையில, என்னோட ரைட்டிங் மேல இருக்கிற ஒரு அவநம்பிக்கையில, அப்படியான சொற்கள் நம்ம ஏன் சொல்றோம் எழுதுறோம்னா அது உண்மையா நம்ம என்ன ஃபீல் பண்றோமோ அதெல்லாம் சொல்லுவோம். நாவல் தொடக்கத்துல இருந்து இந்த நாவலுக்கான ரிஜெக்ஷன்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு. நானே அது பல இடங்கள்ல ரிஜெக்ட் பண்றேன். ரொம்ப மோசமான இது என்ன பண்ற போல இருக்கு அப்படிங்கறது வந்து வெளியேற்றுறது, அப்புறம் அவனே அது மேல கசப்பு கொள்றது எல்லாமே வந்து இது வந்து ஒரு டெக்னிக்கா, லிட்டரரி டெக்னிக்கா நான் அதை யூஸ் பண்ணல. எனக்கு ஆனஸ்டா என்ன தோணுச்சோ, பண்ணும்போது தோணுச்சோ, ஸோ அதை தான் அப்படியே தான் அதை எழுதியிருந்தேன். என்னோட மனநிலைமை கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. மேபி நான் வந்து செந்தில் சொல்லியிருந்தாரு தொடர்ந்து எழுதினேன். எனக்கு வந்து கெரியருங்கிறது கிடையாது. இந்த இடத்துல நான் அதை எங்கேயும் பதிவு பண்ணியிருக்கேன் திரும்ப திரும்ப. எஸ்கேபிஸ்ட்லாம் கிடையாது, எழுதிட்டு தப்பிச்சு வரணும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கு வந்து இது ஒரு கெரியரா ஒரு ரைட்டரா அப்படிங்கிற பார்க்கணுங்கிற மென்டாலிட்டி இல்லை. இந்த புத்தகம் நல்லா வரவேற்கப்பட்டாலும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. ஏன்னா இத்தனை புத்தகங்கள் பாருங்க, நம்ம ஒரு புத்தக அரங்கில் உட்காந்துருக்கோம். இத்தனை புத்தகங்கள்ல என்னோட புத்தகம் ஏதாவது ஒரு மூலையில இருக்கும். அதுலேயே ஒரு நம்ம இடம் எவ்வளவு சின்னது அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் எனக்கு இருக்கு. எனக்கு ரொம்ப அது தெளிவாகவே இருக்கு. அதனால ரொம்ப சின்ன இடம் தான் நமக்கு அப்படிங்கிறது. இன்னும் காலப்போக்கில் அது வந்து அது அந்த இடமே இல்லாம போயிடுங்கிற ஒரு உணர்தல் எனக்கு இருக்கு. அதனால வந்து அது பெருசா நான் மதிப்பிடலை. அதாவது ஒரு வாசிப்பு எனக்கு நான் ரொம்ப விரும்புறது எழுத்தாளனா இருக்கிறதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த ஒரு வாசிக்கிற ஒரு கம்ஃபர்ட் இருக்கு, நிறைய படிக்க முடியுது அப்படிங்கிறது. அதுல ஒரு ஒரு சைடா நம்ம இதை பண்ற மாதிரி எழுதிட்டு இருக்கோம்.
அது ஆனா நான் வந்து செந்தில் சொல்றது வந்து அவர் ஒரு அக்கறையில சொல்றாரு, தொடர்ந்து எழுதின அவர் வந்து ஒரு மொழியில இருந்து எழுதுறாரு. இந்தந்த நாவல்கள் வந்துருக்கு, அடுத்து இப்படியான நாவல்கள் வந்திருக்கலாம். வந்து ஒரு ஒரு சமகாலத்தை வந்து எழுதுனா எப்படி இருக்கலாம், அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். இந்த லாங்குவேஜ் இருக்கு, அது வந்து வீணாக போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்கறையில அவரு சொல்றாரு. ஆனா எனக்கு வந்து என்னன்னா இந்த சமகாலம் ஏன் என் நாவல் வந்து இது கிட்டத்தட்ட நீ பார்க்கும்போது ஒரு ஒரு அட்வென்ச்சர்ஸான விஷயம், ஒரு மலரை தேடி போறது, கள்வர்கள், மலர்கள், இப்படியான விஷயங்கள்லாம் ரியாலிட்டியில கிடையவே கிடையாது, வேல்யூஸே கிடையாது அப்படின்னா. பட் எனக்கு என்னன்னா என்னோட நாவல் நான் எழுதுனா அது நாயகர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஹீரோஸ் இருக்கலாம். இப்போ ஒரு இந்த அன்றாடத்துல சொல்லப்படுற தினமும் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு சிக்கல்ல சிக்கிட்டு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, அதை நுட்பமா பல திரும்ப திரும்ப வேற வேற வழியில சொல்லி பார்க்கறது, அது ஒரு அந்த காமத்தை சொல்றேன், காதலை சொல்றேன், இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதை அழகுபடுத்துறது, இல்ல அதோட குரூரத்தை தொட்டு காட்டுறது, அந்த சிறுகதை எழுதுறது, இந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்து பர்சனலா எனக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து பெரிய இப்போ நான் அந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு நான் சொல்லலை. இப்போ தாந்தேயோட இன்ஃபர்னோவை எடுத்துங்க, டிவைன் காமெடி எடுத்துங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கற்பனாவாதம். ஒரு நரகத்துக்கு போற மாதிரி, நரகத்துக்கு வந்து ஒரு அவரோட சீனியர் பாயிண்ட் வந்து தாந்தேயை வந்து அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போயிட்டு ஒவ்வொரு சித்திரங்களா காட்டுறாரு, இதெல்லாம் நரகம் திரும்ப அங்க ஏதோ ஒரு அவர் நரகத்திலேருந்து ஒரு தண்டனைகள்லாம் பார்த்துட்டு முடிவுல வந்து அவர் ஒரு சொர்க்கத்தை அடையிற ஒரு பயணம். ஸோ இப்படியான ஒரு பெரிய திங்கிங் அப்படி இல்லைனாலும் இப்போ டான் குவிக்சாட் எடுத்துக்கிட்டாலுமே அவர் ஒரு சாகச நாயகன். அவனுக்கு வந்து நீங்க நம்ம சமகாலத்துக்கு வந்து ரெலவெண்டே கிடையாது. அப்படியான மனிதர்களோ அப்படியான வாழ்க்கையே சாத்தியம் இல்லை. ஆனா எனக்கு வந்து சமகாலமே ரொம்ப வாழ்ற வாழ்க்கையுமே ரொம்ப ரொம்ப ஷாலோவா இருக்கிறதுனால நான் எழுதுறது இப்படி எழுதலாம் அப்படிங்கிறதுதான் என்னோட ஒரு விஷயமா தவிர, சமகாலத்துல இதெல்லாம் வேண்டப்படுது, தமிழ் இலக்கியத்துல இதெல்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த காண்டம்பரரி லைஃப் இந்த சிக்கல் இருக்கு, நகர சிக்கல் இருக்கு, இதெல்லாம் சொல்லணும். அதுக்கு சொல்றதுக்கு எழுதுறதுக்கு நிறைய நல்ல எழுத்தாளர்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, அது வாசகர்கள் இருக்கிறாங்க. எனக்கு அது ஒரு உடன்பாடு இல்லை. ஸோ ஒரு கரியர், நம்ம ஒரு ரைட்டர் ஒரு கரியர் எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனை அந்த சுமையெல்லாம் நம்ம மேல சேருது. சிறுகதையை எழுதி பார்க்கலாம், குறுங்கதை எழுதி பார்க்கலாம் அப்படிங்கிற சிக்கல்லாம் வருது. ஸோ அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து ஏதோ தோன்றும் போது எழுதிப்போம் அப்படிங்கிற ஒரு இதுவும் அப்படிதான் எழுதுறது. நான் சும்மா அப்படி தான். வேற விஷயம் ஒரு விஷயம் சொல்ல நினைச்சேன். அது நான் நினைவு வந்துச்சு. அது என்னன்னா, இப்போ இந்த விஷ்ணுபுரத்தை ஒப்பிட்டு இந்த நாவல் வந்து நிறைய நேரடியாகவும் சரி அதை பாசிட்டிவாகவும் சொல்லியிருக்கிறாங்க, இல்லை வந்து அது நெகட்டிவாக சொல்றதுக்கான இடங்கள் இருக்கு. அது நாவலுக்குள்ளேயே அது ஒரு இடமும் இருக்கு. அதுல வந்து அந்த கவிராயர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு கிருஷ்ணபுரம் காவியத்தோட ஒரு அவலட்சணமான ஒரு இது பிரதி எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது. ஸோ அந்த சட்டையர் வந்து எனக்கு ஏன்னா அந்த நம்ம ரியலைஸ் பண்ணி சொல்றோம்.
ரியலைஸ் பண்ணி சொல்லும் போது அதே மாதிரி இந்த ஹைரார்கி பத்தி, அதிகாரம் பத்தி லெனின் சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து அந்த நான் வந்து எனக்காக பர்சனலான ஒரு ஒர்க்கா எழுதினாலும் அந்த அதிகாரத்தின் மீது மக்களோட வாழ்க்கையை தான் எழுத போறோம். அப்படி எழுதும் போது எனக்கு அதிகாரத்தின் மீது ஒரு பார்வை, ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல. ஸோ அந்த கண்ணோட்டத்தை நான் கொஞ்சம் ஒரு முக்கியமானதை பார்க்குறேன். அதிகாரம் பக்கம் சாய்வு இல்லாமல் முழுமையா அந்த அதிகாரத்தை எதிர்க்கிற ஒரு தன்மை, அது நம்ம அதிகாரத்துல ஒரு பங்கா தான் இருக்கும், நம்மள ஒரு அதிகாரத்துல ஒரு பங்கா இருக்கும், அது மறுக்க முடியாது, அது நம்மளோட ஃபேட். அப்படி இருக்கும்போது ஆனா அது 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 இருந்தாலுமே நம்ம அந்த எண்ணம் வந்து அதுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறத அந்த நாவல் முழுக்க வந்து கேட்டிருந்தாரு. பாண்டியர்களும் சேரர்களும் தானே ஒரு பழி தீர்க்கிறதுனா இருக்கும், ஏன் வந்து அது பிற்காலத்துல வந்து ஒரு நகரத்தின் மீது ஒரு கோபம் வரணும் அப்படிங்கிறது, அதுக்கு முழுக்க முழுக்க அந்த நகரத்தில் எழுப்பப்பட்ட அதிகாரத்தின் மீதான கோபம் அது. அது இந்த சமகாலத்துக்குமே நீங்க அதை சொல்லலாம், எல்லா அதிகாரத்துக்குமான சேர்த்துதான் அது நம்ம அந்த அதிகாரத்துக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கும். பட் அதுக்காக நான் வந்து ஒரு பொலிட்டிக்கலான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு அப்படிங்கிறதுனால பர்சனலா எனக்கு இருந்த விஷயத்த நான் அந்த நாவல் எழுதியிருக்கிறேன். மற்றபடி வந்து இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த புத்தகத்தை நல்லபடியா நான் கேட்டதை விட ரொம்ப சிறப்பா சமைச்சு சிறப்பா அதை வடிவமைச்சு கொடுத்திருந்தாரு. அந்த நான் எதிர்பார்த்ததை விட அது வந்து நல்ல முறையில அது ரொம்ப அழகா மெனக்கெட்டு, அது ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு கொண்டு வந்திருந்தாங்க எதிர்பார்ப்போம். தொடர்ந்து அது நாவல் வந்து அது நிறைய பேருக்கு சென்றடையுது, வாசிக்கப்படுது. அதே மாதிரி இந்த நாவல் வந்து ரிஜெக்ஷன் அண்ட் அதுக்கான வெறுப்பு வந்து அதுக்கான அத்தனை உரிமையும் அது செலுத்துறவங்களுக்கு இருக்கு. ஒரு நாவல் ரிஜெக்ட் பண்ண, ஏன்னா நானே வந்து நிறைய எழுத்தாளர் ரிஜெக்ட் பண்ணுவேன், நிறைய புத்தகங்களை வேண்டாம் பிடிக்கணும்னு சொல்லுவேன். அதே மாதிரி அது பெரிய காரணங்கள்லாம் வேண்டியது இல்லை, கேட்க வேண்டியது இல்லை. அது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான். ஸோ அது வந்து ரிஜெக்ட் பண்றது, அதுக்கான வந்து ஒரு வெறுப்பு அந்த நாவல் புத்தகத்து மேல காட்டுறது எல்லாமே ரொம்ப இயல்பான விஷயம். அதுக்கான உரிமை வந்து அதை சார்ந்தவர்களுக்கு இருக்கு. அதனால அதுவுமே ஒரு குறை கிடையாது எப்போதுமே, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். அதே மாதிரி இந்த நாவல் வந்து படிச்சுட்டு ஒப்பீனியன் செந்தில் வந்து நாவலை படிச்சுட்டு இந்த இடங்கள் இப்படி இருக்கு ஒப்பீனியன் சொல்லியிருக்காரு. அது மாதிரி கவிஞர் சாம்ராஜும் நிறைய நாவல் சார்ந்து பேசியிருந்தாரு. அப்புறம் இந்த நாவலுக்கு ப்ரூஃப் பார்த்த கிருஷ்ண பிரபு, அப்புறம் சீனி ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காங்க வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தொந்தரவு பண்ணியிருக்கேன், இந்த விஷயங்கள் இந்த இடம் தப்பா இருக்கு அப்படிங்கிறது. நான் இவ்வளவு சொல்றேன், இது வந்து இது எப்படி இருந்தா என்ன அப்படிங்கிற மென்டாலிட்டி இருக்கு. ஆனா எனக்கு டுவார்ட்ஸ் பெர்ஃபெக்ஷன், இது இன்னும் பெர்ஃபெக்ட் பண்ணிருக்கலாம் அந்த மென்டாலிட்டி இருக்கு. இந்த டுவாலிட்டி பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் இதுல வந்து ஒரு பெரிய ஒரு பிழையோட ஒரு மகா செஞ்சிருக்கிறது, ஒரு பிழையோட ஒரு தேர் உருவாக்குறது, திரும்ப அதையே வந்து அழிச்சுக்கிறது, இந்த பிரதியை வந்து கொளுத்திடுறது, காப்காவோட ஒரு இது மாதிரி இது வேண்டாம். காப்கா வந்து பெரிய பேஷனேட்டடா எழுதி அதை வந்து இதழ்களுக்கு அமைச்சிருக்கலாம். பின்னால வந்து அது மேல ஒரு வெறுப்பு வந்து அதை அழிச்சிருன்னு சொல்றது. மேபி என்னோட காலகட்டம் அது இருக்கலாம். அது நான் எனக்கு அது நேர்மையானதா நான் உணர்றேன். என்னோட எழுத்து மேல இருக்க அந்த ஒரு விலகல் இருக்குல்ல, அது நான் இப்போதைக்கு அதை நான் ரொம்ப நேர்மையாக அதை பதிவு பண்றதுல ஒரு சிக்கல் இல்லை அப்படிங்கிறது நான் உணர்றேன். அதனாலதான் அந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து நாவலுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி நான் வந்து எழுதக்கூடாதுங்கிறது என்னன்னா, அந்த அவநம்பிக்கை இருக்குல்ல, ஒரு அவநம்பிக்கையான பார்வை இருக்குல்ல, அது வந்து அதிகமா இருக்கு நம்ம இடத்துல. தொடர்ந்து நம்ம அந்த இடத்துக்கு தான் போறோம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நம்ம வந்து ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னா நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னா அது எழுதாம இருந்தாதான், ஏன்னா ஏற்கனவே அவநம்பிக்கை சொல்ந்து வாழ்க்கை வந்து ரொம்ப டிராஜிக்கா ரொம்ப பிரச்சனைக்குரியதா இருக்கு. அந்த இலக்கியம்லாம் வந்து ரொம்ப அப்படிதான் போகுது, ரொம்ப ரொம்ப சிக்கல பொண்ணு ஆராய்ஞ்சிட்டே இருக்கிற விஷயமாவே இருக்கு. ஸோ அதனால வந்து நான் வந்து இப்போ நம்மளும் அதே செய்யணுமா, அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணுமா அப்படி. ஏன்னா நான் சொல்ற மாதிரி பெரிய விஷயத்தை ட்ரீம் பண்றவனா இருக்கேன், அது முடியாததுனாலதான் அது வேண்டாம் அப்படிங்கிறது. ஒருவேளை அப்படி முடியுது, அப்படி பண்ணாலுமே வந்து தன்னால அது ஒரு திருப்தி தரணும்ல, இந்த ஒர்க் அப்படியான ஒரு விஷயத்த ஒரு பண்ணுது அப்படிங்கிறது. அது இல்லாம வெறுமனே வந்து பிரச்சனைகளும் இந்த அவலங்களும் இந்த அபத்தங்களும் மட்டுமே திரும்ப திரும்ப பதிவு செய்யறதுல ஒரு விளக்கம் வந்துதான் அந்த என்ன இது ஆக போகுது என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. அது தொடர்ந்து நீடிக்குமாங்கிறது தெரியல. மற்றபடி இது வந்து ஒரு 2 நாள் வந்து நான் நண்பர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதுல கலந்துக்கிட்டேன். எனக்கு விருப்பமானவர்கள், நான் மதிக்கிற எழுத்தாளர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் வராங்கன்றதுனாலேயே நான் வந்து இதுல வந்து கலந்துக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா பொதுவாக வந்து இந்த புத்தகம் சார்ந்து பேசும்போது நான் போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன், போகணும் அப்படின்னு அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா அது அவங்களோட சுதந்திரத்தை பாதிக்கணும். நம்ம இருக்கோம்னா அதுக்காக வந்து வேற மாதிரி அவங்க பேசலாம், ஒரு முகஸ்துதிக்காக வந்து நல்லா இல்லைன்னு சொல்றது தயங்கலாம். ஸோ அது அவங்க ஃப்ரீடம் அந்த அந்த தலையிடுற மாதிரி இருக்கும். இங்க வந்து நம்ம கொஞ்சம் பார்க்கணும்னு நினைச்ச மனிதர்களுக்காக நான் அந்த இதை வந்து அவசியம் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப 2 நாட்கள் நான் பொள்ளாச்சியில இருந்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்லபடியா கவனிச்சுட்டேன். எல்லாருக்கும் என்னோட நன்றி. ரொம்ப சாதாரணமா பேசுறேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வாய்ப்புல கண்டிப்பா சந்திப்போம்.